அன்பு சொந்தங்களே, இனிமேல் நம்முடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்க வேண்டும் அப்படிங்கிறத இந்த ஒரு டிப்ஸை உங்களுக்கு கொடுக்குறேன். இதன் மூலமாக நம்முடைய குடும்பத்தோட சந்தோஷமாக மகிழ்ச்சியாக நம்மளோட தலைமுறை சூப்பராக இருக்கணும். வாழ்க்கையில் தினந்தோறும் ஒரே ஒரு நாள், தினந்தோறும் ஒரு நாள் நம்ம என்ன செய்யணும், ஒரு முறையாவது வாய் விட்டு சிரிங்க, நல்லா சிரிங்க. அது ஜோக்காக இருக்கலாம், அது எந்த நிகழ்ச்சியாக, காமெடி நிகழ்ச்சியாக இருக்கலாம், அல்லது உங்கள் குழந்தைகளாக இருக்கலாம், எதாக இருந்தாலும் வாய் விட்டு சிரிக்க பழகுங்க. ரெண்டு, குறைஞ்சது ஒரு எட்டு டம்ளர் தண்ணீரை குடிங்க. தினந்தோறும் காலை எந்திரிச்சதுலேருந்து எட்டோ பத்து டம்ளர் குடிச்சு பழகுங்க. அதே போல் தினந்தோறும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விரும்பிய புத்தகங்களை படிங்க. எந்த புத்தகமாக இருந்தாலும் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அதை படிக்க பழகுங்க. அதே போல் எந்த வேலையாக இருந்தால் தள்ளி போடாதீங்க. அதை செய்ய நினச்சி நினச்சிங்கன்னா அதை உடனே முடிச்சிருங்க. அதே போல் நண்பர்களே, பழைய நண்பர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களாம் சந்தித்து பேசி பழகுங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு தான் உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு விளக்கேற்றுவாங்க, அதை ஒரு தீர்வு சொல்லுவாங்க நண்பர்களே. அதே போல் ஏதாவது தினந்தோறும் புதுசாக கண்டுபிடிங்க. ஏதாவது உங்கள் வாழ்க்கையில் உங்கள் துறையில் செய்யக்கூடிய நினைக்கக்கூடிய காரியங்களை புதுசாக ஏதாவது கண்டுபிடிங்க. அதே போல் தினந்தோறும் உங்களுக்காக, உங்களுடைய உடலுக்காகவும் உள்ளத்திற்காகவும் ஒரு மணி நேரம் ஒதுக்குங்க. அது நடைப்பயிற்சியாக இருக்கலாம், யோகா பயிற்சியாக இருக்கலாம், எந்த பயிற்சியாக இருக்கலாம். உங்கள் உடலும் உள்ளமும் செம்மையானால் மந்திரம் தேவையில்லை. அப்போ உங்கள் உடலுக்காக ஒரு மணி நேரம் ஒதுக்கி பழகுங்க. அதே போல் நீங்கள் காய்கறி மார்க்கெட்டு நடந்து போங்க, பழங்கள் வாங்குங்க, காய்கறி வாங்குங்க, அதை சாப்பிடுங்க. அந்த காலத்து முன்னோர்கள் வெண்டிக்காய் இருந்து எல்லாமே சாப்பிடுவாங்க. நீங்களும் அதை குழந்தைகளுக்கு பழக்கி விடுங்க. அதே போல் உங்களுடைய எந்த சூழ்நிலையிலையும் நண்பர்கள்ட்ட நீங்கள் உயிர் தோழன் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்கள்ட்ட ஷேர் பண்ணுங்க. அதே போல் உங்களுடைய ஏதாவது கவிதை, இலக்கியம், இந்த மாதிரி அந்த கதைகள், முன்னோர் கதைகள் அதெல்லாம் படிக்க ஆரம்பிங்க. அதையும் அடுத்தவர்களை சந்தோஷப்படுத்துங்க. அதே போல் உங்களுக்கு நண்பர்கள், உறவுகள், நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல ஏதாவது அச்சீவ் பண்ணாங்க பார்த்தீங்களா, அவங்கள என்கரேஜ் பண்ணுங்கள், மனதார பாராட்டுங்க. அதே போல் உங்களுக்கு எவ்வளவு தீங்கு செஞ்சாலும் நம்ம வாழ்க்கையில் அது கடந்த காலமாக இருக்கலாம், நிகழ்காலமாக இருக்கலாம், முன்னோர்களாக இருக்கலாம், எந்த சூழ்நிலையாலும் மன்னிக்க பழகுங்க நண்பர்களே. அதே வாழ்க்கையில் வரக்கூடாத விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பொறாமை, பேராசை, கோபம், இதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் தள்ளி வச்சிருங்க. அதே போல் நண்பர்களே, எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் அதில் துணிவாக எதிர்கொள்ளுங்க நண்பர்களே. வாழ்க்கையில் நம்ம அடுத்த கட்டத்துக்கு போனோம் நண்பர்களே, சின்ன சின்ன விஷயங்களை நாம் செய்யும் பொழுது தான் நம்மை பார்த்து நம்முடைய குழந்தைகளும் அதை ஃபாலோ பண்ணுவாங்க. நம் வாழ்க்கையில் எப்பொழுதுமே நல்ல சிந்தனைகளையும் நல்ல சொற்களையும் நம்ம குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. அதே போல் நம்ம வாழ்க்கையில் என்ன தீங்கு செஞ்சாலும் தயவு செய்து யாரையும் சாபம் விடாதீங்க.
அதே போல் யாரையும் வார்த்தைகள் மூலமாக காயப்படுத்தாதீங்க. ஏன்னா வார்த்தைகளுக்கு உயிர் உண்டு. அதே போல் நம்மளுடைய சாபம் அப்படிங்கிறது திரும்பி வந்து உங்களை தாக்கும். அதனால் முன்னோர்கள்லாம் சொல்லியிருக்காங்க, எந்த சூழ்நிலைக்கு என்ன வந்தாலும் மன்னிக்க பழகுங்க, மறக்க பழகுங்க. அதே புறம் பேசாதீங்க, அடுத்தவர்களை பற்றி பேசாதீங்க. ஏன் அப்படின்னா எல்லாவற்றிற்கும் தீர்வுனா திருப்பி திருப்பி நம்ம என்ன பேசுகிறோமோ என்ன விதைக்கிறோமோ அது நமக்கு நாமே வர ஆரம்பிக்கும். அதனால் எப்பொழுதும் நம்மளுடைய உங்கள் நாவில் காலை எழுந்தவுடன் நல்ல நேரம் கெட்ட நேரம்லாம் நம்மளுக்கு கிடையாது, நல்ல மனிதர்கள் கெட்ட மனிதர்கள்லாம் கிடையாது. நம்முடைய பார்க்கும் விதம்தான். அப்போ எல்லாமே நல்லதாகவே நடக்கும். அன்றைய பொழுது அருமையான பொழுது நடக்கும்னா நம்ம முழுத நம்ம முழுசாக மாற வேண்டும், நம்முடைய வாழ்க்கை மாற வேண்டும், நம்முடைய தலைமுறை மாற வேண்டும்னா நல்லதை மட்டும் சிந்திங்க, நல்லதாக பேசுங்க, உங்கள் வாழ்க்கை அற்புதமாக மாறும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். வாழ்க்கை வாழ்வதற்கே.